வாந்தி பேதிக்கு அடுக்கம்பாறைக்கு போன்னு சொன்ன ஒரே டாக்டர் நீங்க தான்.
நீங்க தான் சார் ஃபர்ஸ்ட் சார்.
உலகத்துல எந்த டாக்டரும் அந்த மாதிரி பேசுனது இல்ல.
எந்த லேடிஸ் அது மாதிரி சொல்ல சார்.
அப்படியா?
உண்மையா
சரி எடுங்க.
நீங்க டாக்டர் தானே?
நீங்க யாரும் கூட்டணுன்றாங்க, அப்ப என்ன டாக்டர்
வயிறு வலினா முதல்ல பேஷண்ட்க்கு என்ன ஆகுதுன்னு ஏது கேட்கணும்.
உனக்கான வயிறு வலி
அப்ப என்ன டாக்டர்
உனக்கு எனக்கு பேசாத, உங்களுக்கு தான். உனக்கு உனக்கு நான் கூப்பிட்டா
கூப்பிடு.
சார்? அப்படி நம்ம கூப்பிடுறதில்ல சார்.
உங்க படிப்புக்கு மரியாதை தரோம், அந்த மரியாதை வாங்கிக்கோங்க.
அந்த மரியாதை காப்பாற்றணும் சார்.
இங்க பாருங்க, வயிறு வலி
உங்க டாக்டர் என்ன டாக்டர் இருக்கட்டும், ஒரு லேடிஸ் கரெக்டா வருது
மேடம். நானு 1.5 மணி நேரமா துடிச்சுக்கிறேன் மேடம். நானு தெரியுமா?
பாருப்பா, வயிறு வலிக்கு இன்ஜெக்ஷன் போட்டு சரியா?
போட்டுக்குது ரைட்டு. அதுவும் கம்மி ஆகல, ஒரு பொண்ணு கம்மி ஆகல.
வெயிட் கம்மியா. அடுத்து இப்பதான்
எடுங்க எடுங்க, எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு
அடுத்து
எடுத்த உடனே 5 நிமிஷத்துல ஆகுமா?
அனுப்புங்க.
பார்லிமெண்ட் எப்போ வந்தது அவங்க எத்தனை நேரம் ஆச்சு?
இன்ஜெக்ஷன் போட்டு எவ்வளவு நேரம் ஆகும்?
1.5 மணி நேரம் ஆச்சு நான் வந்து. நீங்க இருந்தீங்களா டாக்டரு? அவர் பார்த்தாரு.
சும்மா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது.
பிரச்சனை பண்ணல சார்,
சிஸ்டர், சிஸ்டர்
காய் விக்கிற கடையா இதுன்னு கேக்குறாங்க அவரு.
பிரச்சனை எல்லாம் பண்ணல.
இந்த கடையில காய் வேற சரியில்லைன்னா வேற கடைக்கு போ காய் வாங்கன்றாரு.
அப்படி சொல்றீங்க நீங்க, நான் எல்லாம் கேட்டு நிக்கிறேன்.
இதான் டாக்டர் பேசுற பேச்சா?
நீங்க பேசிட்டு போங்க, நீங்க பேசிட்டு
ஆ,
வயிற்று வலி என்று கூறி ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு சென்ற பெண்ணுக்கு 1.5 மணி நேரமாக சிகிச்சை அளிக்காததுடன் அது பற்றி கேட்டபோது ஏதாவது ஒரு ஊசியை குத்தி வேறு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்குமாறு செவிலியர்களிடம் அங்கிருந்த பணி மருத்துவர் கூறியதாக அப்பெண் புகார் கூறினார். ஒரு கடையில் காய்கள் சரியில்லை என்றால் அருகிலுள்ள வேறு கடைக்கு போய் வாங்குவதில்லையா, அதே போல வேறு மருத்துவமனைக்கு செல்லுங்கள் என்றும் கார்த்திகேயன் என்கிற அந்த மருத்துவர் குறிப்பிட்டதாக ஆம்பூரை சேர்ந்த மொஹரம் என்ற அப்பெண் தெரிவித்தார். இது பற்றி கேட்டபோது தாம் ஊசி மருந்து செலுத்திய பின்னும் உடல் உபாதை தீரவில்லை என சம்பந்தப்பட்ட பெண் கூறியதாகவும் வேறு ஏதாவது தீவிர பிரச்சனை இருக்கிறதா என்பதை வேலூர் அடுக்கம்பாறை மருத்துவமனைக்கு சென்றுதான் பார்க்க வேண்டும் என்று தாம் தெரிவித்ததாகவும் விளக்கம் அளித்த டாக்டர் கார்த்திகேயன் இதை திசை திருப்பி அப்பெண் தம் மீது குறை கூறியதாகவும் தெரிவித்தார்.
போயிட்டு உங்க ஆள் கூட்டுவாங்க. நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
இருங்க.
நம்ம கூப்பிடா இந்த ஹாஸ்பிட்டல் அப்போ
நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
வாந்தி பேதிக்கு அடுக்கம்பாறைக்கு போன்னு சொன்ன ஒரே டாக்டர் நீங்க தான்.
நீங்க தான் சார் ஃபர்ஸ்ட் சார்.
உலகத்துல எந்த டாக்டரும் அந்த மாதிரி பேசுனது இல்ல.
எந்த லேடிஸ் அது மாதிரி சொல்ல சார்.
அப்படியா?
உண்மையா
சரி எடுங்க.
நீங்க டாக்டர் தானே?
நீங்க யாரும் கூட்டணுன்றாங்க, அப்ப என்ன
வயிறு வலினா முதல்ல பேஷண்ட்க்கு என்ன ஆகுதுன்னு ஏது கேட்கணும்.
வயிறு உனக்கான வயிறு வலி
அப்ப என்ன டாக்டர்
உனக்கு எனக்கு பேசாத, உங்களுக்கு தான். உனக்கு உனக்கு நான் கூப்பிட்டா
கூப்பிடு.
சார்? அப்படி நம்ம கூப்பிடுறதில்ல சார்.
உங்க படிப்புக்கு மரியாதை தரோம், அந்த மரியாதை வாங்கிக்கோங்க.
அந்த மரியாதை காப்பாற்றணும் சார்.
இங்க பாருங்க, வயிறு வலி
உங்க டாக்டர் என்ன டாக்டர் இருக்கட்டும்,
மேடம். நானு 1.5 மணி நேரமா துடிச்சுக்கிறேன் மேடம்.
கரெக்டா வருது
நானு தெரியுமா?
பாருப்பா, வயிறு வலிக்கு இன்ஜெக்ஷன் போட்டு சரியா?
போட்டுக்குது ரைட்டு. அதுவும் கம்மி ஆகல, ஒரு பொண்ணு கம்மி ஆகல.
வெயிட் கம்மியா. அடுத்து இப்பதான்
எடுங்க எடுங்க, எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க.
எடுத்த உடனே 5 நிமிஷத்துல ஆகுமா?
பார்லிமெண்ட் எப்போ வந்தது அவங்க எத்தனை நேரம் ஆச்சு?
இன்ஜெக்ஷன் போட்டு எவ்வளவு நேரம் ஆகும்? 5
1.5 மணி நேரம் ஆச்சு நான் வந்து. நீங்க இருந்தீங்களா டாக்டரு? அவர் பார்த்தாரு.
சும்மா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது.
பிரச்சனை பண்ணல சார்.
சிஸ்டர், சிஸ்டர்,
காய் விக்கிற கடையா இதுன்னு கேக்குறாங்க அவரு.
பிரச்சனை எல்லாம் பண்ணல.
இந்த கடையில காய் வேற சரியில்லைன்னா வேற கடைக்கு போ காய் வாங்கன்றாரு.
அப்படி சொல்றீங்க நீங்க, நான் எல்லாம் கேட்டு நிக்கிறேன்.
இதான் டாக்டர் பேசுற பேச்சா?
நீங்க பிசி கூப்பிடுங்க, நீங்க பிசி கூப்பிடுங்க.
நானு 1.5 மணி நேரமா துடிச்சுக்கிறேன் மேடம்
போனது தான் வருது சார்.
இங்க பாருப்பா, வயிறு வலிக்கு இன்ஜெக்ஷன் போட்டு
நானு. தெரியுமா?
போட்டுக்குது, ரைட்டு.
சரியா?
அதுவும் கம்மியாகல.
கம்மியா அடுத்து இப்பதான்.
ஒன்று போட்டும் கம்மியாகல.